வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். மயில் வந்து ஆடுது மலை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போலே. வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே, வேலனை காணேனோ என்னெதிரே. அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். திருப்புகழ் பாடியே கைதொழுதோம், கருப்புகள் நீங்கிட மெய் தொழுதேன். விருப்புடன் வேண்டியே பாடுகிறேன், விருப்புடன் வேண்டியே பாடுகிறேன். விராலி மலை நோக்கி ஓடுகிறேன். அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். சோலையில் வந்தால் குறை தீரும், அந்த சுந்தர புன்னகை நிறைவாகும். மாலையில் மயங்கியே வாடுகிறேன், மாலையில் மயங்கியே வாடுகிறேன். மையலில் உன்னையே தேடுகிறேன். அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். வள்ளிக்கு வாய்த்த வடிவழகா, வள்ளிக்கு வாய்த்த வடிவழகா, அள்ளிட ஆவி துடிக்குதப்பா. சொல்லி சொல்லி என்ன பயன், சொல்லி சொல்லி என்ன பயன். வந்து நில்லு நில்லு என் கண்ணெதிரே, வந்து நில்லு நில்லு என் கண்ணெதிரே. அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். அகவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல்.